கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த நாட்கள் எல்லாம் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த நாளை கிருபையாய் காண செய்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. 143வது சங்கீதம் 8வது வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு சங்கீதம், அருமையான ஒரு ஜெபம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களை தேவன் கிருபையை கேட்க பண்ணுகிறார். கிருபையை கேட்க பண்ணுவது என்பது என்ன? தேவன் தருகிற நல் வார்த்தைகள். தேவ சமூகத்திலே அதிகாலையில் காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் கிருபையை கேட்க பண்ணுகிறார். நல்ல வார்த்தைகளை தந்து அவர்களை தேற்றுகிறார், அவர்களை உயிர்ப்பிக்கிறார், அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், அவர்களை பலப்படுத்துகிறார், அவர்களை எழுந்து தொடர்ந்து முன்னேற கர்த்தர் கிருபை செய்கிறார். நம் தேவன் கிருபையை கேட்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். தாவீது தேவ சமூகத்திலே காத்திருக்கிறார். ஜெபிக்கிறவன் தாவீது, அதிகாலையில் தேவனை தேடுகிறவன். தேவன் கிருபையை கேட்க பண்ணினார். நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளை விட்டு நான் என் கிருபையை ஒரு நாளும் விலக்க மாட்டேன் என கிருபையை கேட்க பண்ணுகிறார். இந்த கிருபையை கேட்டதும் தாவீது மன தைரியம் அடைந்தான் என 2 சாமுவேல் 7வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். மன தைரியம் அவனுக்கு உண்டாகிறது. அவன் கர்த்தரை துதிக்கிறான். காரணம் என்ன? தேவன் கிருபையை கேட்க பண்ணுகிறார். செருபாபேல் பாருங்கள், செருபாபேல் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடுகிறான். கர்த்தர் கிருபையை கேட்க பண்ணுகிறார். என்ன கேட்க பண்ணுகிறார்? அவன் கைகள் இதற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே செய்து முடிக்கும். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமியாவாய். அவன் தலைக்கல்லை கொண்டு வருகிறான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லப்படும். கிருபையை கேட்க பண்ணுகிறார். எவ்வளவு நல்ல தேவன். பவுல் தன் வாழ்க்கையிலே நீங்காத பலவீனத்து நிமித்தம் துக்கப்பட்டவனாய் தேவ சமூகத்தில் 3 முறை முறையிட்ட போது பவுலை தேவன் கிருபையை கேட்க பண்ணுகிறார். என்ன சொல்லுகிறார்? என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று தேவன் கிருபையை கேட்க பண்ணினார். கேட்க பண்ணினது போலவே தேவன் கிருபை செய்தார். காரணம், அவர் உண்மையுள்ளவர். தாவீதின் சந்ததியை விட்டு கிருபையை விலக்கவில்லை. செருபாபேலின் கைகள் அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை செய்து முடித்தது. பவுல் வாழ்க்கையில கிருபை போதுமானதாய் இருந்தது. அவனால் வெற்றியாய் ஓட்டத்தை ஓடி முடிக்க முடிந்தது. ஆண்டவர் சமூகத்திலே அமர்ந்து தகப்பனை நோக்கி தாவீதை போல ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும். நிச்சயம் கேட்க பண்ணுவார், உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, கிருபை நிறைந்தவரே, கிருபையை கேட்க பண்ணுகிறவரே, இதோ உம்மிடத்தில் எங்கள் ஆத்துமாவை உயர்த்துகிறோம், உம்மையே நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும். நீரே எங்களுக்கு கிருபை செய்யும், நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.